ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை அப்படிதான். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னடா இவன் அவ்வளோ வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாலும் பார்க்குறீங்க. நாங்களாம் வச்சு சின்னதாக செடி வச்சோம், காக்கட்டை பூ செடி தான். அது இவ்வளோ பெருசாக வந்து பூவெல்லாம் நிறையா வந்து இப்போ இது எங்க பூத்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதான் இது வந்து நாங்கள் வந்து வீடியோ போட்டு போகிறேன்.
ஆ வீடியோ
ஒரு மட்டு இந்த இத்தொண்டா இருந்திருக்கும், இத்தொண்டு ஒரு இதாக இருந்திருக்கும்.
செடி
இப்போ வந்து மேலே காட்டுங்க,
சரி,
இத்தனோண்டு வச்ச செடி இப்போ
மேலே
அங்க
மரமா நிக்குது.
உங்க வயது எதுவும் நாங்க பார்க்கவே இல்லை.
எங்களோட ஹைட்டா வீட்டு கைஸ்.
சின்ன செடி அது வந்து வச்சு துளுக்குன்னோட நம்ம எதிர்பார்க்கல.
இப்போ இங்க வாங்கல, உங்களை சுத்தி காட்டுறேன். பாருங்க, காக்கட்டை செடியை பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த வாழை மரத்தை பாருங்க, என் செல்லக்குட்டி தானே. எங்க ஆத்தா சும்மா வச்சாங்க, இன்னும் ரெண்டு வச்சாங்க. ஆனா இது இவ்வளவு பெருசா வளர்ந்து இலை எங்க யாரு எங்க வீட்டுல விருந்தாளிங்கெல்லாம் வந்தா கூட இதுலதான் எங்க அம்மா வெட்டி கொடுத்தாங்க, வெட்டி கொடுப்பாங்க. அதுல சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம். இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு என் செல்லக்குட்டி. இப்போ வாங்க பறிக்க ஆரம்பிக்கலாம். அழகான எனக்கு பிடிச்சி, யாருக்கெல்லாம் ரெட் கலர் பிடிக்குமோ சொல்லுங்க. யாருக்கெல்லாம் ரெட் கலர் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க போ, வா மெதுவா இது பண்ணலாம், பறிக்கலாம். ரகுலா வா.
எனக்கு செருப்பு
நிறையா இருக்கு கைஸ். அந்த பக்கம் மொஸ்கட்டெல்லாம் தொங்குது இந்த சீசன்ல. எங்க எண்ணெய் எல்லாம் கட்டி கட்டியா போயிட்டு கைஸ். ஆ எடுத்துட்டு வா போய் நம்ம படிச்சுக்கலாம். பரதநாட்டியம் ஆடி இருப்பா பாருங்க. வீடியோ மூடி வீடியோ வந்துருக்குது. என்னடா இந்த பாருங்க கத்திக்கிட்டு வந்துட்டு கிடக்குறான்.
எப்படி பாரு, எவ்வளவு குண்டா இருந்துச்சு, எப்படி இருக்கு பாரு. பாவம் அது. ஏய் சொல்லாத. நானும் குடிக்க முடியல. இது என்னாச்சுன்னு இருந்துட்டு ஆவிதான்.
எடு
பாவமா இருக்கு. பால் குடிச்சா குடிக்க மாட்டேங்குது. பால் ஊத்துனேன், குடிக்க மாட்டேங்குது.
எடு எடு எடு.
தொடாதீங்க, உடம்பு முடியாது.
இதை பார்த்துருக்கீங்கன்னா அங்கெல்லாம் தூக்குவோம், குண்டாலாம் இருக்கும். வந்து என்ன தெரியல, நேற்று நைட்டு தூங்கும் போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஆத்தா நாங்கள் ரெண்டு பேரும் விளையாட்டு வந்து வந்து நாங்கள் வந்து செல்லில் பார்க்குறப்ப காரில் வந்து உட்காந்து வெளியில வராங்களா, அதை நாங்கள் ரூமில் உட்காந்து பண்ணிட்டு இருந்தோம் அந்த மாதிரி.
எங்க அம்மா
அப்போ என்ன, நான் தூங்கிட்டேன். அப்போ வந்து என்னடா இது கத்துச்சு மியா ரொம்ப நேரம் கத்துச்சாது. எங்களுக்கு என்னன்னு தெரியல டக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒல்லியா
எங்க அந்த ரெண்டு பூனை இருக்கும். ஒரு பூனை பாத்தீங்கன்னா காணா போயிட்டு.
இதோட அம்மா வந்து பாலே குடிக்கல.
இது இந்த மாதிரி புல்லெல்லாம் தெங்கிது.
நம்ம பால் ஊற்றி
இங்க இத்தோண்டு
ம்
பாவமா இருக்கு. என்ன
பட்டே நீ எங்க போன?
அந்த நாய் எங்க போயிட்டு?
நான் என்ன சொல்லாத.
அது எங்கேயாச்சும் கிடக்கும் பாரு.
எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு பெரிய பூனை. அம்மா இந்த இதோட அம்மா மாதிரி ஒரு பெரிய பூனை. அம்மா நடிச்சுக்கிட்டு போச்சு. இது வந்து இந்த பூனை இருக்குல்ல, கீழே உடம்புல. செருப்பு வேணும்.
பூவை பிச்சு விடுறமா நீ, பூவை பிக்கிறமா நீ.
யாரு?
நீதான், அங்க பாரு.
இல்ல.
அம்மா, செருப்பு.
அழகா காம்போட பிங்க.
அம்மா, செருப்பு.
அது பிக்கிறதுக்குள்ள வெடிச்சிடும்.
அம்மா, செருப்பு. ஏ, பூவெல்லாம் பறிச்சு முடிச்சாச்சு. அக்கா வந்து உள்ள விளையாட போயிட்டா.
பூ இன்னும் பறிக்கல.
இது என்ன?
என்னது இது?
இதான் தக்க மாதிரி இருக்கு. இது செடி எங்க அம்மா, இது வந்து எங்க அம்மா வச்ச செடி.
என்னது அதுல போய்
பரவாயில்ல, கிண்ண எடுத்துட்டு எவ்வளோ அழகா இருக்கு. இது
பூவை பறிச்சுக்கோ.
வடையில ஆட்டோ பாம்பு போட்டு அந்த வடையில பயந்து வேணாம்.
ஆமா, என்னது இது? வேண்டிய வேண்டிய என்னது?
என்ன?
காய்ஸ், நாங்க பாத்தீங்கன்னா பூ பறிச்சுதான். காய்ஸ், இங்க பாருங்க எவ்வளவு நீட்டத்துக்கு இருக்கு. எங்க கொலையில பூ பறிச்சதான் இங்க பாருங்க, ஒரு கடையா வைக்கலாம் போல, அவ்வளவு நீளத்துக்கு இருக்கு.
மளிகை கடையா வைக்கலாம்.
மல்லிகை கடையா? பூ கடைக்கு யாராச்சும் மல்லிகை கடைம்பாங்களா?
மல்லிகை கடைன்னா வந்து.